ஹாய்ப்பா, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி. அதாவது மதியானம் 3:38ஓட விநாயகர் சதுர்த்தி திதி முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி. இன்னைக்கு சனிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி மதியானம் 3:39லேருந்து ஆரம்பிச்சிருச்சு. பஞ்சமினாவே என்னன்னு கேட்டிங்கன்னா வராகி அம்மனுக்கு உகந்த நாள். பஞ்சமி தாயான வராகி தாய்க்கு உகந்த நாள். நம்ம வீட்டில் வராகி அம்மன் இருக்கிறதுனால நான் நேத்தே விநாயகர் சதுர்த்தி பூஜை, விநாயகருக்கு பூஜையை போட்டுட்டு இன்னைக்கு பஞ்சமி தாய்க்கு பூஜை பண்றதுக்காக வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம அபிஷேகத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். இன்னைக்கு அபிஷேகத்தை லைவா பார்க்க போறீங்க. அப்புறம் வந்து பாலதேவி, இந்த வீடியோவும் உனக்காக கண்டிப்பா மெயினா அந்த பாலதேவிக்காக தான் இந்த வீடியோவே நான் எடுத்து போடுறேன். பாலதேவிக்காக அம்மா கிட்ட பேசி இன்னைக்கு நான் வந்து அம்மாட்ட சொல்ல போறேன். அபிஷேகம் பண்ணும்போது அம்மா கிட்ட வந்து ஐஸ் வைக்க போறேன், பாலதேவிக்காகவும் நம்மளோட சிஸ்டர்ஸ்களுக்கு எல்லாத்துக்காகவும். அதனால வாங்க இப்ப அம்மாவை பார்க்கலாம். அம்மா பாருங்க உட்காந்துருக்காங்க, பாருங்க இப்பதான் உட்காந்துருக்காங்க. நான் வந்து குளிக்க அம்மாவை அபிஷேகம் பண்ண போறேன். அபிஷேகம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் எடுத்துக்கிற பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா மஞ்சள். இருக்கு பாருங்க, மஞ்சள். ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு பண்ற அபிஷேகம் நான் மஞ்சள் தண்ணி ஊத்துறேன். அம்மாவுக்கு மஞ்சளால அபிஷேகம் பண்றோம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. பஞ்சமி நாயகியே போற்றி, பஞ்சமி நாயகியே போற்றி, புயல் நங்கையே போற்றி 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 போற்றி. ஓம் வராகித்தாயே போற்றி, வார்த்தாளியே போற்றி, கௌமாரியே போற்றி, காத்தியாயினியே போற்றி, தண்டினியே போற்றி, மகேஸ்வரியே போற்றி, இந்திராணி தேவியே போற்றி, தர்மியே போற்றி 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 போற்றி, வராகித்தாயே போற்றி போற்றி போற்றி, வார்த்தாளியே போற்றி. அம்மா தாயே, பாலதேவியோட வீட்டில் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. அவங்க வீட்டுக்காரர் வந்து கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு, அவங்க அப்பாட்ட பேச மாட்டேன்றாரு. இதுக்கெல்லாம் நீங்க தான் வழி சொல்லணும். அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் அவங்கள தேடி, பாலதேவியே தேடி அவங்க வீட்டுக்காரர் வரணும். அதுக்கு நீங்க தாம்மா ஆசீர்வாதம் கொடுக்கணும். போய் அவங்க மனசுல போய் அவங்க வீட்டுக்காரர் மனசுல பேசுங்கம்மா. ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுக்கிற அபிஷேகம் வந்து அம்மாக்கு மஞ்சள் அபிஷேகம். மஞ்சள்ல அபிஷேகம் பண்ணியிருக்கோம், மஞ்சள் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். இந்த மஞ்சளை எடுத்து நம்ம சுமங்கலிங்க நெத்திலையும் நம்ம மாங்கல்யத்திலையும் இப்படி வச்சுக்கலாம். அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணது இல்லையா? இன்னும் சொல்ல போனா இன்னும் கூட நான் என்ன பண்ணுவேன்னா அம்மாட்ட இருந்து எடுத்து கையிலெல்லாம் பூசிக்குவேன். பக்கத்துல இப்ப புண்ணெல்லாம் பிள்ளைங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தினால வெளியில எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறானுங்க. நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க, எடுத்து எனக்கு எனக்குன்னு வந்து கேட்பானுங்க. இப்ப நம்ம பண்ண மஞ்சள் அபிஷேகம் அலங்காரம், மஞ்சள் அபிஷேகம் முடிஞ்சுது.
அடுத்தது குங்கும அபிஷேகம். அம்மாக்கு குங்குமம் போட்டு தண்ணியில கலந்து வச்சிருக்கேன். குங்கும அபிஷேகம். இப்ப குங்குமத்தினால அம்மாவை அபிஷேகம் பண்றோம். பஞ்சமி நாயகியே போற்றி, புயல் நங்கையே போற்றி, இந்திராணி தேவியே போற்றி, வாராகியே போற்றி, வார்த்தாளியே போற்றி, கௌமாரியே போற்றி, தண்டினியே போற்றி, மகேஸ்வரியே போற்றி, இந்திராணி தேவியே போற்றி, தர்மியே போற்றி, பஞ்சமி நாயகியே போற்றி, புயல் நங்கையே போற்றி. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வராகி வஷ்ய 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 ஸ்வாஹ. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வஷ்ய வஷ்ய ஸ்வாஹ. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வராகி வஷ்ய வஷ்ய ஸ்வாஹ. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வராகி வஷ்ய வஷ்ய ஸ்வாஹ. ஓம் வராகி தாயே போற்றி, வராகி தாயே போற்றி, அம்மா தாயே மகமாயி ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஜெய் வாராகி. அனைத்து சிஸ்டர்களையும் என்னோட அனைத்து தங்கச்சிகளுக்கும் நல்ல வாழ்க்கை கொடுமா. யாரோட வாழ்க்கையிலும் போய் நம்ம வந்து நல்லது நல்லது நடத்தி கொடுமா. அவங்க பாவம் அந்த பாலதேவியோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டம் இருக்கு. இப்போ இந்த குங்கும அபிஷேகம் பண்ணிட்டு அந்த குங்கும அபிஷேகத்துல இருந்து மீதி அம்மாட்ட இருக்க குங்குமத்தை எடுத்து வச்சுக்கணும். மாங்கல்யத்துக்கு வச்சுக்கணும். இங்க வா நல்லிக்கா. இந்த பாருங்க, நான் சொன்னேன்ல யாராவது ஒருத்தர் வருவாங்க அந்த பூஜையில, யாராவது வந்து இவ்வளவு நேரம் வரல, இப்ப அவளா வந்து உட்காந்தா. அந்த அம்மா வந்து இப்படி இந்த மாதிரி வருவாங்க, குழந்தைங்க ரூபத்துல வருவாங்க. இப்பதான் வந்தா அவளுக்கு வச்சுட்டு இந்த கல்லு கேமராமேன் கல்லுக்கு வச்சு விட்டுடலாம். கம். இதெல்லாம் எங்க சிஸ்டர்களுக்கான, என்னோட சிஸ்டர்ஸ்களுக்கான வச்சுக்கோங்க எல்லாரும். சிஸ்டர் பாலதேவி வச்சுக்கோ, லக்ஷ்மி டீச்சர் வச்சுக்கோங்க, பத்மா வச்சுக்கோங்க, கல்லு வச்சுக்கோங்க, ஹரிப்பிரியா வச்சுக்கோங்க, எல்லாரும் வச்சுக்கோங்க, ஹேமலதா வச்சுக்கோங்க. இப்ப அம்மாக்கு அடுத்தது அபிஷேகத்தை கலக்கி அடுத்தது சந்தன அபிஷேகம். அம்மாக்கு சந்தன அபிஷேகம் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. சந்தன அபிஷேகம் பண்ணா நல்லா சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். இல்லத்துல நல்லா சுபிக்ஷம் கிடைக்கும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வராகி தாயே போற்றி, வார்த்தாளியே போற்றி, கௌமாரியே போற்றி, காத்தியாயினியே போற்றி, தண்டினியே போற்றி, மகேஸ்வரியே போற்றி, இந்திராணி தேவியே போற்றி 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 போற்றி. வராகி தாயே போற்றி. அம்மா தாயே வராகி அம்மா வரம் தரும் வராகி. இப்ப இந்த சந்தனத்தை நம்ம சந்தன அலங்காரம் பண்ணிட்டோம். இப்ப என்ன பண்ணணும்னா இந்த சந்தனத்தையும் எடுத்து அழகா நம்ம அம்மா தாயே வா நல்லிக்கா சிஸ்டர்களுக்கு எல்லாத்துக்கும் வச்சு விட்டேன். எல்லாரும் வச்சுக்கோங்க. நான் இப்படி கைக்கெல்லாம் பூசிக்குவேன். எனக்கு அது அம்மாவோட இது பூசுறது ரொம்ப பிடிக்கும். அடுத்தது இதை அப்படியே கலைச்சிடலாம். நிறுத்தி. இது வந்து பால் அபிஷேகம் பண்ண போறேன் அம்மாக்கு. பால் காய்ச்சாத பால் தான் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வராகி தாயே போற்றி, வார்த்தாளியே போற்றி, கௌமாரியே போற்றி, தண்டினியே போற்றி, மகேஸ்வரியே போற்றி, இந்திராணி தேவியே போற்றி, வார்த்தாளியே போற்றி, தர்மியே போற்றி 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 போற்றி, மகாலட்சுமியின் படைத்தளபதியே போற்றி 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 போற்றி.
இப்போ குங்குமம் பூ வச்சு அம்மாவை அவங்க குழந்தைக்காக ஒருத்தவங்க வேண்டிக்க சொன்னாங்க. அவங்க குழந்தை என்ன, அவங்க பேர் என்ன கண்ணு?
தெரியலையே.
அடுத்தது தேன் அபிஷேகம் பண்ண போறேன். அது வந்து பாத்தீங்கன்னா தேன் தான் ஊத்துறேன். தேன் நல்லா ஒரிஜினல் தேன் தான். வராகி தாயே போற்றி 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 போற்றி. ஏற்காட்டுலேருந்து வாங்குவோம் அந்த தேனை, அந்த தேன் தான் ஊற்றிருக்கேன். அம்மாவுக்கு இந்த மாதிரி தேன்னால அபிஷேகம் பண்ணும்போது வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்லின் வந்து அவங்க பையனுக்காகவும், ஜெர்லின்காகவும் அவங்க பையனுக்காகவும் சொல்லுவாங்க, ஹக்கியனுக்காகவும்.
அகியன். அகியன்.
ஜெர்லின் ஹக்கியன் நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு விட என்னைக்கும் இன்னைக்கு மாதிரி நல்லா இருக்கணும். நல்லா உங்களுக்காகவும் நான் அம்மாட்ட வேண்டிக்கிறேன். அடுத்தது வந்து யார் வந்து ஹாய் சொல்ல சொன்னாங்க?
பத்மாவா?
இல்லை, பத்மா இல்லை,
சார் அது தெரியல. கவிக்குட்டிங்கிறவங்களுக்கு பர்த்டே.
கவிக்குட்டி நாளைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கவிக்குட்டி, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பவன்குமார் ஹாய் சொல்ல சொன்னாங்க. பவன்குமார் ஹாய்ப்பா, நல்லா இருக்கீங்களா? ஹாய்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா, எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கேன். மொத்தம் நம்ம வந்து அஞ்சு அபிஷேகம் அம்மாவுக்கு பண்ணியிருக்கோம். 5 அபிஷேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் திருநீர், சாரி மஞ்சள் குங்குமம் சந்தனம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம். இதுதான் நம்ம அம்மாக்காக இன்னைக்கு நம்ம பஞ்சமி நாள்னால அதான் பண்றேன்.
கால் கிட்ட பாரு, தேன் தேன் இருக்கு.
பஞ்சமி நாள், பஞ்சமி நாள் தாய்க்கு இன்னைக்கு 5 பஞ்சமி அப்படின்னா 5, அஞ்சாவது, அதாவது 7 கன்னிமார்ல 5வது கன்னிமார் தான் இந்த வராகி தாய். அதனாலதான் அவ பேரு பஞ்சமி தாயின்னு சொல்றாங்க. பஞ்சமினா 5ன்னு அர்த்தம். அதனால 5வது படை தளபதி, அது மகாலட்சுமியோட படை தளபதி தான் இவங்க. அந்த 7 கன்னிமாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு. அதுல இவங்க மட்டும் படை தளபதி. தைரியமும் தன்னம்பிக்கை அதிகமா வரும் இந்த வராகி தாயை கும்பிட்டோம்னா. அதனாலதான் இவ பேர் பஞ்சமி. இவளை வச்சிருக்கவங்க வீட்டுல இருக்கிற இந்த அம்மா இருக்கிறான்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் பயப்படவே மாட்டாங்க, துணிஞ்சு நிப்பாங்க. அவங்க தப்பே பண்ண மாட்டாங்க. முதல்ல தப்பு பண்ண மாட்டாங்க, தைரியமா நிப்பாங்க. வழக்கு இதுலலாம் அதிகமா வெற்றி கொடுக்க இந்த வராகி. கணவன் மனைவி பிரச்சனைக்கு அதிகமா வெற்றி கொடுப்போம் இந்த வராகி. அதனால அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்து அலங்காரம் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. அம்மாவை சூப்பரா அலங்காரம் பண்ணி இன்னைக்கு காட்ட போறேன் பாருங்க. பஞ்சமி நாயகி எவ்வளவு அழகா வரப்போறான்னு பாருங்க. ஹாய் அம்மா, அலங்காரம் முடிஞ்சிருச்சு. அது என்னென்ன அலங்காரம் பண்ணியிருக்கேன், என்னென்ன போட்டிருக்காங்கன்னு காட்டுறேன் வாங்க. சூப்பரா அம்மாவுக்கு எப்பயுமே பிடிச்சது, எப்பயுமே பஞ்சமி தாய்க்கு பிடிச்சது பச்சை கலர். அப்படியே பச்சை கலர்ல இது நாங்கள் தனியாக கொடுத்து நான் தைக்க சொல்லி வாங்கிக்கிட்டேன். எனக்கு தகுந்த மாதிரி கீழே இதெல்லாம் வச்சு அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி எப்படி வைக்கணுமோ அது மாதிரி நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி வாங்கிக்கிட்டேன்.
ட்ரெஸ் பாருங்க, இந்த மாதிரி போட்டிருக்காங்க பச்சை கலர்ல. சூப்பரான ஒரு காசு மாலை, அழகான கல் வச்ச கிரீடம், அப்புறம் தலை பின்னி அழகா கல்லெல்லாம் வச்சு தலை பின்னி அழகா ஜடை போட்டுக்கிட்டாங்க. வளையல் பாருங்க, ஜல் ஜல் வளையல் போட்டு அதுல வேற அம்மாவுக்கு திருஷ்டி போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நம்மளோட கண்ணெல்லாம் பட்டுரும் இல்லையா, அதனால நான் திருஷ்டி போட்டு வச்சிருக்கேன். அம்மாவுக்கும் வளையல் போட்டுக்கிட்டேன், நானும் வளையல் போட்டுக்கிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வளையல் போட மாட்டேன்னா, நான் வளையல் போட மாட்டேன்னு இல்லை. பாருங்க, ஒரு கையில நான் வளையல் போட்டிருக்கேன். இந்த கையில எப்பவுமே வாட்ச் கட்ட பாருங்க, வாட்ச் கட்டுற தடம் கூட தெரியும் பாருங்க. வாட்ச் கட்டுறேன், வாட்ச் தான் கட்டுவேன். எனக்கு இந்த கையில வளையல் போட்டு பழக்கம் இல்லை, அதனால தான் நான் வளையல் போடல. இனிமேல் நான் பூஜை பண்ணும்போது மட்டும் ஒரு வளையல் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப thanks. சொன்ன லக்ஷ்மி டீச்சருக்கும் ரொம்ப thanks. இன்னொரு சிஸ்டர் கூட சொன்னாங்க, உங்க பேர் மறந்துட்டேன், சாரி. ஓகே, அம்மா பாருங்க அரியணை ஏற போறாங்க பாருங்க. இங்க வந்து பாருங்க, அம்மாவுக்குன்னு நாங்க வாங்கி வச்சிருக்கோம் ஒரு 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 இப்படி கோல்டு கலர்ல அழகான ஒரு அரியணை. அம்மாவுக்கு சிகப்பு துணி விரிச்சு அதுலதான் அம்மாவை உட்கார வைக்கணும் எப்பவுமே. ஒரு நிமிஷம், அம்மா உட்காந்தாச்சு. இப்போ பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ண போறன்றத பார்க்கலாம். ஹாய்ப்பா, பார்த்துட்டீங்களா எல்லாரும்? இங்கே பாருங்க, அம்மாவை நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியான பிரசாதங்கள் செஞ்சாச்சு. அம்மா என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மாவுக்கு என்ன பிரசாதம் வைக்கணும், வராகி தாய்க்கு ஸ்பெஷலா என்ன வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, அந்த மாதிரி கிழங்கு வகைகள், பூமிக்கு அடியில விளையிற எந்த ஒரு உணவா இருந்தாலும் அது அம்மாவுக்கு பிடிக்கும். அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் இதை வச்சிருக்கேன். பாருங்க, இது வந்து குச்சி கிழங்கு, அந்த கிழங்கு வேக வச்சு வச்சிருக்கேன். இது வந்து மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். கல்கண்டு கொஞ்சம் வச்சிருக்கேன், டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் வச்சிருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா வாழை இலை வச்சு, வாழையடி வாழையா நம்ம குடும்பம் வளர்றதுக்காக வாழணும் அப்படின்னு, நம்ம சந்ததியர்கள் எல்லாம் வாழணுன்றதுக்காக அந்த வாழை இலை. அதுக்கு மேல பச்சரிசி பரப்பி, எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கும் போதோ மகாலட்சுமிக்கு சிறந்தது வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி. அந்த பச்சரிசியில தான் ஆரம்பிப்போம். அதனாலதான் பிரசாதம் கூட பச்சரிசியில தான் பொங்கல் செய்வாங்க. அது மாதிரி பச்சரிசி வச்சு அதுல கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேல வெற்றிலை வைக்கணும். வெற்றிலை எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம எண்ணி வைக்கிற இந்த அம்மாவை நினைச்சு நம்ம எண்ணி பண்ற எல்லா காரியமும் வெற்றி அடையணுன்றதுக்காக நம்ம வெற்றிலை வச்சிருக்கேன். 5 வெத்தலை, 5 வெத்தலை வச்சிருக்கேன். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பஞ்சமி நாயகி இல்லையா அவங்க, அதனால 5 வெத்தலை வச்சிருக்கேன். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலைக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு தேங்காய்க்கு மஞ்சள் தடவி தேங்காயை உடைச்சி அதுல நெய் விட்டு சிகப்பு திரி போட்டு, அந்த நெய் விட்ட உடனே அதுல 2 ஏலக்காய் போடுங்க. ஏலக்காய் போட்டுட்டு சிகப்பு திரி போட்டு நான் வந்து விளக்கேற்றிருக்கேன். அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் நெய்வேத்தியமா வச்சிருக்கேன். இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கண்ணை எல்லாம் சொல்லுங்க ஓம். குழந்தைங்க காட்டுப்பா, குழந்தைங்க எல்லாம் பூஜைக்கு வந்துட்டு இன்னைக்கு கம்மியா வந்திருக்காங்க. பக்கத்துல விநாயகர் சதுர்த்தி பூஜைக்காக மற்ற குழந்தைங்க போயிட்டாங்க. சில குழந்தைங்க இவங்க மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. பாருங்க, சொல்லுங்க ஓம் புண்டலிபுர வாசினி, ஓம் புண்டலிபுர வாசினி, சண்டமுண்ட விநாசினி, சண்டிதஸ்ய மனோன்மணி, வாராகி நமோஸ்துதே.
அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் வராகி தாயே போற்றி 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 போற்றி. திருச்செந்தூர் சண்முகநாதரே போற்றி, மதுரை மீனாட்சி தாயே போற்றி, சொக்கநாதரே போற்றி போற்றி, திருப்பரங்குன்றம் முருகனே போற்றி, மருதமலை முருகனே முருகனுக்கு ஜெய். வாராகி ஜெய் வாராகி. வெற்றிவேல் முருகனுக்கு, சிங்காரவேல் முருகனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு. வராகி வந்துட்டாடா சாமி. அது தரேன், சாமி கும்பிட்டு தரேன், அது தரேன், எல்லாமே தரேன். விநாயகப் பெருமானை போற்றி, மூசிக வாகனனை போற்றி, முன்வந்து காப்பவனை போற்றி, முருகனுக்கு மூத்தவனை போற்றி போற்றி போற்றி, சின்ன பெரிய போற்றி போற்றி, குரு பகவானை போற்றி, தட்சிணாமூர்த்தியை போற்றி, காலபைரவரை போற்றி, யோக பைரவரை போற்றி, உன்மத்த பைரவரை போற்றி போற்றி, வராகி தாயை போற்றி, வார்த்தாளியை போற்றி, கௌமாரியை போற்றி, காத்தியாயினியை போற்றி, தண்டினியை போற்றி, மகேஸ்வரியை போற்றி. ஷீரடி சாய்பாபாவுக்கு. ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி சண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் பிசாசத்வஜாய வித்மகே சூல அஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். மாதா ஜெய் வாராகி ஜெய் வாராகி ஜெய் வாராகி ஜெய் வாராகி. வாங்க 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 டேய் மாதாயே மகமாயி ஆதிபராசக்தி, என்னோட தங்கச்சிங்க எல்லாரும் நல்லா தேவியோட வீட்டுல குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் சரியாயி அவங்க கணவர் அந்த பாலதேவி பொண்ணை தேடி வரணும். அவரே தேடி வர அளவுக்கு நீயே பண்ணுமா தாயே மகமாயி ஆதிபராசக்தி வராகி தாயே. ஜெய் வாராகி ஜெய் வாராகி ஜெய் வாராகி. தாயே வராகி தாயே பஞ்ச விநாயகியே போற்றி, புயல் நங்கையே போற்றி. மஞ்சள் தண்ணி குடிக்கிறாங்க பாருங்க. அம்மா குடிங்கம்மா, எல்லாத்தோட பிரச்சனையும் தீர்த்து வைங்கம்மா. கிட்டத்துல இருந்து எடுத்துக்கோங்க.
ரூம்ல தான் இருக்கு.
பாருங்க அம்மா எவ்வளவு அழகா தண்ணிய இப்படி குடிப்பாங்க. ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இருக்கு கண்ணு. அம்மா தண்ணி குடிக்கிறாங்க.
அது சாமி. அது இந்தியா. இது
அதுவும் அம்மா வந்து பாத்தீங்கன்னா வராகி அம்மனை 6 மணிக்கு மேலதான் கும்பிடணும்.
தெரியலையா?
ஏன்னா பகல்ல உறங்கி இரவுல விழித்து இருப்பவங்க தான் வராகி தாய். 6 மணிக்கு மேல கும்பிடலாம், 7 மணிக்கு கும்பிடலாம், 8 மணிக்கா தாராளமா, 9 மணிக்கெல்லாம் கும்பிட்டோம்னா அம்மா வந்து அப்படியே பவர் அதிகமா இருக்கும். நம்ம வச்சோடனே அந்த தண்ணியை குடிப்பாங்க, ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. பாருங்க, இன்னைக்கு நான் அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்கேன் பாருங்க. பார்த்துட்டு வராகி அம்மனோட அருளை எல்லாரும் நல்லபடியா போய் வருங்க. அம்மாவை நல்லபடியா கும்பிடுங்க. ஓம் ஐம் க்ளீம் சம் வராகி வஷ்ய வஷ்ய ஸ்வாஹ.